அனைவருக்கும் வணக்கம். நடராஜ் ஜோதிட ஆய்வு மையம், வீரகனூர். ஜோதிட தகவல்கள் வரிசையில் திருமண பொருத்தம் பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கின்றேன். அதற்கு முன்பாக நமது ஜோதிட மையத்தில் திருமண பொருத்தம் பாரம்பரியம் மற்றும் கேபி முறை இரண்டு முறையிலும் திருமண பொருத்தம் தசாபுத்தி வாயிலாக ஆய்வு செய்து தரப்படும். மற்றும் ஆன்லைன் வாயிலாக, அதாவது தாங்கள் வெளியூரில் இருந்தால் வெளிநாட்டில் இருந்தாலும் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த இடம் இவற்றை குறிப்பிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைத்து நீங்கள் கேள்விகளை நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகம் பிடிஎஃப் வாயிலாக அனுப்பி வைக்கப்படும். மற்றும் குழந்தைகளுக்கு பெயர்கள் தேர்வு, நட்சத்திர முறை மற்றும் லக்னம் நட்சத்திர முறை இரண்டு முறையிலும் எண்கணித முறையில் துல்லியமாக ஆய்வு செய்து தரப்படும். சரி, இந்த திருமண பொருத்தம் பார்க்கும் முறையில் ஜென்ம நட்சத்திரக்கும் நடப்பு திசா புத்திக்கும் என்ன சார் தொடர்பு? நீங்க என்ன புதுமையாக சொல்கிறீர்கள், சற்று குழப்பீர்கள் என்ற விஷயத்தை எனக்கு புரிகின்றது. இருந்தாலும் சற்று நீங்களே அந்த முடிவை உங்களிடமே விட்டுவிடுகின்றேன், வாசகரிடமாகிய உங்களிடமே விட்டுவிடுகிறேன். நீங்கள் சற்று அதை யோசித்து பாருங்கள். பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் என்ன சொல்கின்றோம்? லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். அது அப்பொழுது லக்னம் என்பது உயிர். அப்பொழுது நம்ம வந்து ஒரு விதையை ஒரு பூமியை போடுகின்றோம். அப்பொழுது ஒரு லக்னமும் ராசி, நம்ம பிறக்கும் பொழுது என்ன ஒரு லக்னமும் ராசி ராசியும் உருவாகின்றது. அந்த உயிர் வந்து நிலையாக இருக்கின்றது. நம் உடல் இருக்கும் மட்டும் அந்த உயிர் வந்து நிலையாக இருக்கும். அதே போல நம்மளது உடல் வந்து வளர்ச்சி ஆகிக்கொண்டே இருக்கும். சிந்தனை, செயல் எல்லாமே வேரியஸ் ஆகி நமக்கு வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டே தான் இருக்கும். அதான் திசாபுத்தி. ஒரு மரத்தை நடுகின்றோம், அதனுடைய வேர்கள் என்பது பூமியில் ஆழமாக சென்று கொண்டு அந்த இடத்தில் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சூழலில் மரங்கள் என்பது நீண்டு வளர்ந்து கொண்டே செல்கின்றது. அதனுடைய பருவ காலங்கள் வேரியேஷன் ஆகிட்டே இருக்கின்றது. இதில் வறண்ட காலங்கள், மழை காலங்கள் இவற்றையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆய்வாளர்கள் அதனுடைய ரிங்கை பார்த்து இது இந்த மரம் எத்தனை ஆண்டு காலங்கள் எவ்வாறு இருந்தது என்று ஆராய்ச்சி செய்து இயற்கையினுடைய தத்துவத்தை புரிந்து கொள்வார்கள். அதே போல மனித வாழ்வில் நீங்கள் பிறக்கும் பொழுது ஒரு ஜென்ம லக்னமும் ஜென்ம ராசியும் உருவாகும். நம்முடைய வாழ்க்கை பயணத்தை உருவாகிறது. இதில் லக்னம் என்பது நம்மளுக்கு உயிர் வாயு உயிரை நம்முடைய உயிர் நிலையான உயிரை குறிக்கும். அதில் உள்ள ராசி என்பது நம்முடைய வாழ்க்கை சூழலை தீர்மானிக்கும். இந்த இந்த ராசியில் ராசி தான் நம்முடைய வாழ்க்கை. நீங்க எந்த பகுதியில் இருக்கின்றால், அறம் சார்ந்த விஷயத்திலேயா, பொருள் சார்ந்த விஷயத்திலேயா, இன்பம் என்ற கேட்டகரியிலையா, துன்பம் என்ற கேட்டகரியிலையா என்ற நான்கு விதமான பருவ காலங்கள் நான்கு இருப்பது போல நம்மளுடைய அறம்பொருள் இன்பம் என்ற நான்கு விதமான பருவ காலத்தில் நம்முடைய வாழ்க்கை பயணம் எந்த இடத்தில் நம்மளுக்கு தோன்றுகின்றது. அப்பொழுது இந்த லக்னத்திற்கு பலனை தரக்கூடிய திசாபதி தரக்கூடிய சந்திரன் என்ற நட்சத்திரம் மற்றும் அந்த வீட்டினுடைய நிலைமையிலிருந்து நம்முடைய வாழ்க்கை பயணங்கள் ஆரம்பிக்கின்றது. சரி, இப்பொழுது உதாரணமாக ஒரு நட்சத்திரத்தை நாம் குறிப்பிட்டு உங்களுக்கு வந்து தொட்டு காட்ட விரும்புகின்றேன். இப்பொழுது உதாரணமாக ஒரு நபர் பரணி நட்சத்திரத்தில் மேச ராசியில் பிறந்ததாக நாம் கருதி கொள்வோம். அவருடைய ஆரம்பகால திசை பரணி நட்சத்திரமா இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் நான்கு விதமான பாதத்தில் ஒரு முதல் பாதத்தில் பிறந்திருந்தால் அவருடைய திசா புத்தி காலங்கள் பார்த்தீங்கன்றால் பொதுவாக பரணி நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இதில் ஆரம்பகால திசை சுக்கிர திசையாக நமக்கு கருதப்படும். அதில் வந்து முதல் பாதம் என்பது ஒரு பதினெட்டு காலகாலமாக பதினேழு ஆண்டு காலமாக நம்ம அதனுடைய வேரியேஷன் எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய ஆரம்ப காலத்தில் அவருடைய குணங்கள் எவ்வாறு இருக்கும்? அவருடைய மிருகம் என்று வைத்துக் கொண்டால் ஆண் யானையாகும், பச்சி என்பது காக்கையாகும், மரம் என்பது நெல்லி மரமாகும், ரஜ்ஜி என்பது தொடை தொடைப்பகுதியில் அவருக்கு வியாதிகள் ஏற்படுவதாகவும், நாடி மத்திய நாடி கணங்கள் வந்து ஒரு மனித குணமாகவும் இருக்கக்கூடிய ஆரம்ப காலத்தில் மனித குணமாக இருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கும். சரி, அப்பொழுது திசா புத்திகள் வந்து நகர்ந்து கொண்டே செல்வதில்லை, மனிதன் வளர்ந்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய திசா புத்திகள் வந்து வேரியேஷன் ஆகிட்டே இருக்கின்றது. உதாரணமாக அந்த மனிதனுக்கு கிருத்திகை நட்சத்திரம், அதாவது சுக்கிர திசை முடிந்து சூரிய திசை வரும்பொழுது அவனுடைய நட்சத்திர மாற்றங்களும் குணங்களும் மாறதான் செய்யும். இல்லை என்றால் நீங்கள் வந்து பிறந்த கால நட்சத்திரம் ஏன் அதை வந்து ஜோதிட ரீதியாக லக்னம் என்பது உயிராகும், சந்திரனை உடலாக நாம் பாவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பார்க்கும் கூடிய நட்சத்திர முறை என்பது பிறந்த காலத்தில் ஜென்மத்தில் அவனுடைய குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழல் இருப்பது நட்சத்திரத்தை நம்ம பலன்களை பார்த்துக் கொள்கிறோம். அது வந்து நடப்பு திசாபுத்தியுடன் ஒன்றி பார்க்க வேண்டும். அப்பொழுது அவனுடைய வாழ்க்கை திறன்கள் வந்து நட்சத்திரத்தின் வாயிலாக உங்களுக்கு உங்களுடைய பொருத்தங்கள் என்பது நீங்கள் பிறக்கும் பொழுது உள்ள சுக்கிர திசை முடிந்து சூரிய திசைக்கு நீங்க வரும் பொழுது அப்ப சூரியனுடைய காரத்துவத்தை தான் உங்களை அங்கே பிரதிபலிக்கின்றது. அப்ப சூரிய திசை நீங்க அடுத்து நான் சுக்கிர திசை எனக்கு பிறந்ததுப்பா, எனக்கு வந்து சூரிய திசை அடுத்து பிறந்தது. அப்ப சூரியனுடைய ஆதிக்கம் நட்சத்திரம் நட்சத்திரம் வந்து அங்கே தொடர்பு கொண்டு சந்திரன் வந்து தொடர்பு கொண்டதுனாலதான் ஜோதிடத்தில் உள்ள கிரகங்களிலே நமக்கு பலன்களை நம்ம வந்து பூமியில் எப்படி ஒரு டிரான்ஸ்மிட்டர் போல கிரகங்களுடைய ஆற்றல் அனைத்துமே நம்முடைய பூமியினுடைய பருவ காலங்களை அனைத்துமே தீர்மானிப்பது சூரியனாக இருந்தாலும் அதை டிரான்ஸ்மிட் பண்ணி உயிரினங்கள் வாழ்வதற்கு உண்டான வாழ்க்கை சூழல்களை இனப்பெருக்க கால சூழ்நிலையும் மற்றும் இதை வந்து வடதுருவம் தென் துருவம் என்று பார்க்காமல் இரு துருவத்தில் உள்ள உயிரினுடைய வாழ்க்கை சுழற்சி முறையை பதிப்பது இந்த சந்திரனுடைய ஒளிதான். அப்பொழுது இந்த சந்திரன் தான் நமக்கு வந்து ஆற்றல்களை, நட்சத்திரங்களுடைய ஆற்றல்களை நமக்கு வாங்கி சந்திரன் மூலியமா தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கின்றது. அதுதான் நட்சத்திர ரீதியாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் நமக்கு வந்து ஒரு மாதம் நமக்கு வந்து ஒரு அதனுடைய பலன்களை தசாபுத்தி அந்த வாயிலாக கொடுக்கின்றது. அவ்வாறு சூரிய திசை பிறக்கும் பொழுது அவருடைய அவருடைய குணாதிசயம் இருக்கும். அவர் வந்து பெண் மாடாக, ஆண் மா பெண் மாடாகவும், அவருடைய பச்சை மயிலாகவும், மரம் அகத்தி மரமாகவும், ஆரம்ப காலத்தில் அவருடைய மனதில் நெல்லி மரம், அவருடைய பால் இல்லாத மரமாகவும், மனதில் ஒரு ஒரு தொன்று சீனலம் மிக்க ஒரு மனிதராக இருந்திருப்பார். அவர் வாலிபவரில் சூரிய திசை வந்தும் கூட அத்தி மரமாகவும் அவருடைய பால் உள்ள மரமாகவும் அவருடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து நமக்கு வந்து மாறுபடும். அவர் வந்து கயிறு பொ தொடை கயிறு என்பதிலிருந்து கயிறு கயிறு அவருடைய ப்ராப்ளங்கள் தொடையிலிருந்து வயிற்றுக்கு வந்து ஏற்படக்கூடிய இதாகும். நாடி என்பது சமான நாடியாகும். ராசக குணம் என்பது ஆரம்பத்தில் மனிதனாக இருந்தக்கூடிய கணங்கள், இந்த கணம் வந்து ராசச கணம் என்ற இவ்வேறு இவ்வாறு தான் மனித வாழ்க்கை என்பது மாறிக்கொண்டே மாறிக்கொண்டே இருக்கும். நீங்கள் வந்து பிறந்த கால நட்சத்திரத்தினுடைய நட்சத்திரத்தை வைத்து நீங்க வந்து அனலைஸ் பண்ணுவதில்லை, நடப்பு திசா புத்திகள் என்ன, அவருடைய திசா புத்திகள் மாற மாற அவருடைய அடுத்தடுத்து வரக்கூடிய நட்சத்திரத்தினுடைய தொடர்பு படுத்துவதனால தான் உங்களுக்கு திசா புத்தி அவருடைய விம்சோத்திரி திசை என்ற இருபது நூத்தி இருபது ஆண்டுகால கணக்கு என்னது ஆரம்ப கால திசையிலிருந்து அடுத்தடுத்த ஒரு திசா புத்தியை மென்ஷன் பண்ணும்போது அந்த நீங்க சொல்வதை மட்டும் வாய்க்கு அழகாக நம்ம சொல்கிறார்கள். இவருக்கு ஆரம்பத்தில் பரணி நட்சத்திரத்தில் ஒரு பிறந்திருக்கிறார், ஆரம்பத்தில் சுக்கிர திசை, அடுத்தது சூரிய திசை நல்லா இருந்தது, அடுத்தது சந்திர திசை நடக்கின்றது, சற்று குழப்பமாக இருக்கின்றது. மிருகசீரிடம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கிறது என்று நம்ம வாய்க்கு இனிமையாக சொல்ல சொல்லிக் கொண்டுதான் இருக்க முடியுமே ஒழிய அதனுடைய நட்சத்திரங்களின் தொடர்பு என்ன, நட்சத்திரங்களுடைய ஆற்றல் என்ன, அதனுடைய கான்செப்ட் என்ன, நட்சத்திர பொருத்தம் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதில் தவறு என்று ஒரு சில வாதகர்கள் கூறுகின்ற நட்சத்திர பொருத்தம் இல்லை. நம் முன்னோர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அதுவல்ல. நீ நடப்ப திசா புத்தியுடன் ஒன்றி பார்க்க வேண்டும். நீங்கள் பிறந்த போல அப்போ வந்து லக்னமும் ராசியும் ஒன்றாக இருக்கும்போது மனிதனுடைய வாழ்க்கை தரம் அவ்வாறவா இருக்கின்றது. அவனுடைய நீங்கள் நீங்கள் வந்து திசாபதியை போட்டு இந்த திசாபதி மாறிக்கொண்டே இருக்கும் பொழுது அவனுடைய உடல்நிலை மாறிக்கொண்டே இருக்கின்றது. சந்திரனும் இந்த நட்சத்திரனுடைய சுக்கிரனுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு சூரியனுடைய திசையிலிருந்து போகின்றது. அப்ப சூரியனுடைய காரத்துவத்தை தான் நாங்கள் வழங்க முடியும். சற்று யோசித்து பாருங்கள். அவ்வாறு இருக்க நீங்க பிறந்த கால நட்சத்திரத்திற்கு உள்ள நட்சத்திரத்தை பொறுத்தத்தை நீங்க பார்ப்பதனால என்ன பயன்? ஆகையினால் நீங்கள் அவ்வாறு பார்த்தாலுமே நடப்பு திசா புத்தி என்ன என்ன நடக்கின்றது, ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன என்ன திசா புத்தி நடக்கின்றது, அப்பொழுது அவனுடைய குணம் என்ன, அவனுடைய அந்தஸ்து என்ன என்ற விஷயத்தை வந்து இந்த இந்த டேபிள் நட்சத்திரத்தின் வாயிலாக உள்ள டேபிள்களை நீங்கள் பார்த்து அவருடைய அவருடைய நடப்பு திசா புத்தியுடன் ஒன்றி பார்க்க வேண்டும். அப்பொழுது இப்போதைய காலகட்டத்தில் அவனுக்கு என்ன திசை ஓடுகின்றது என்பதை பார்க்க வேண்டும். இன்னும் ஒரு ஒரு மகா ஜீவிகள் என்ன சொல்கிறார், ஒரு ஒரு மூல நட்சத்திரத்தில் பிறந்து விட்டால் மாமனாருக்கு ஆகாது என்று சொல்லுகிறார்கள். சரி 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 ஒரு சரி என்பதில்லை, அவருடைய கருத்து வரணும். அவர்கள் வந்து பிறக்கும் பொழுதுதான் அவருக்கு வந்து மூல நட்சத்திரம். சரி, அங்க வந்து அவருடைய அவருடைய தனுசு ராசியில் பிறந்து மூல நட்சத்திரம் அவருடைய ஆரம்ப கால திசை வந்து கேது திசையாக இருக்கும். அடுத்தது வந்து புராண நட்சத்திரம் என்பது சுக்கிர திசை, சூரிய திசை, அடுத்து சந்திர திசை என்று இப்படி வந்து ப்ராசஸ் ஆகிட்டே இருக்கிறது. இவருக்கு வந்து பிறக்கும் பொழுது இந்த மூல நட்சத்திரத்தினுடைய அமைப்பு வந்து பிறப்பு காலத்திலேயே அவருக்கு அடிபட்டு போயிருது. அந்த திசாபத்தினுடைய ஆக்டிவேஷன் எல்லாமே வந்து ஆரம்ப காலத்திலேயே அவருடைய மாமன் மாமன் வாயிலாக்கள் இப்படி வந்து ஆக்டிவேஷன் செய்து அது வந்து அதனுடைய ப்ராசஸிங் முடிஞ்சு விடும். சரி, இதை தான் நீங்கள் தோஷம் என்று குறிப்பிடுகின்றீர்கள். ஒரு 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 மனிதன் பிறப்பு காலத்தில் ஒரு விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்திலே ஒருத்தர் பிறந்து விடுகிறார் என்றால் அவருக்கு ஆரம்ப கால திசை சனி திசையாக இருக்கும். அடுத்து புதனுடைய திசை வந்து கேட்டை கேட்டை நட்சத்திரனுடைய திசையாக மாறும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் போது மூல நட்சத்திரம் தொடர்பு கொண்டு அவர் கேது திசையாகும். அப்பொழுது ஒரு மனிதன் பிறப்பு காலத்தில் அந்த அந்த தனுசு ராசியில் உள்ள கேது நட்சத்திரத்தின் தொடர்பு படுத்தி நடக்கும் பொழுது அவனுக்கு ஏன் அந்த தோஷங்கள் வந்து அடிபடாத போகும்? அப்பொழுது கேது திசை தான் ஒரு நன்னாயிட்டு கொண்டிருக்கும். அந்த நட்சத்திரங்கள் வாயிலாக தனுசு நட்சத்திரம் அப்போதும் பருவ காலங்கள் மாறும். மனிதனுடைய வாழ்க்கைகள் வந்து மாறாமல் அவர் அதே சூழல் தான் இருக்கிறான். வாழ்க்கை பயணங்கள் என்பது நான்கு விதமான பருவங்களை காலநிலைகளுக்கு தீர்மானித்துள்ள நம்முடைய ஜோதிடத்திலும் நான்கு விதமான கேந்திரங்களும் நாம் நான்கு விதமான பருவகாலங்கள் அமைகின்றது. இந்த லக்னத்திற்கு இந்த ராசி என்பது ஒரு அளவுகோல். பருவகாலம் நீ எந்த அளவுகோலில் இருப்பதுதானே பன்னிரண்டு லக்னமும். நீ அறம் என்ற கோட்பாட்டில் இருக்கிறியா, துன்பம் என்ற கோட்பாட்டில் இருக்கிறான் என்று வேரியேஷன் ஆகிறதுனா லக்னம். லக்னத்திற்கும் சந்திரனுக்குள்ள தொடர்பு. நீங்க அவ்வாறு இல்லாவிட்டால் அன்றைய தினம் நாடி முறையில் பயன்படுத்துவதை போல வெறும் நட்சத்திரத்தை வைத்து நீங்க பார்த்துக் கொள்ளலாம். லக்னம் இது லக்னத்திற்கு ஒன்றில் கிரகம் இருக்கின்றது, ரெண்டில் கிரகின்றது. கிரக அடைவுகளை நம்ம ராசியில் போட்டு மேலோட்டமாக பார்த்து அதில் சற்று குழப்பத்தை கொண்டு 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 வந்து உள்ளார்கள்.
இந்த அடைவுகள் வந்து இந்த நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராசி சக்கரம் என்பது ஒவ்வொரு வருடமும் நம்முடைய சித்திரை மாதம் ஜீரோ டிகிரியில் சூரியனுடைய குத்துக்கதிர்கள் பூமியில் விழுகும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய ஜாதக அமைப்பு அடுத்த வருடம் இது ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கின்றது. இதுக்கு வந்து முன்னூத்தி அறுபது டிகிரி நாம் ஃபார்ம் பண்ணுகின்றோம். நீங்கள் தான் பாவம். நீங்கள் பிறக்கும் பொழுது உள்ள நட்சத்திர டிகிரியிலிருந்து அதிலிருந்து முன்னூத்தி அறுபது டிகிரி வட்டமாக நீங்கள் சுற்றி வந்து உங்களுக்கான தனித்துவமான ஜாதகங்கள் வந்து பாவ ஆரம்ப நிலையிலிருந்து கிடைக்கும். அதுதான் பாவம். அதுபோல நீங்க நட்சத்திர பொருத்தம் வந்து நீங்க பார்க்கும் பொழுது பார்க்கும் அன்பர்கள் நீங்க பிறந்த கால நட்சத்திரத்தையும் பார்த்துக் கொள்ளுங்கள். நடப்பு திசா புத்தி எந்த எந்த திசா புத்தியில் வந்து அடப்பாகின்றது. நான் மேலோட்டமாக மறுபடியும் சொல்லிட்டு காட்டுகிறேன். ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் பிறந்திருக்கின்றார். உதாரணமாக அவருக்கு வந்து நடப்பு திசா புத்தின்னு நம்ம நம்ம வேரியேஷன் ஆகி பா பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒரு தனுசு ராசியிலே பிறந்த தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கிறார். அவருக்கு வந்து ஏழாம் இடம் இன்பம் என்ற திரிகோணத்தில் அவருடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதாவது ராகு திசை வந்து அவருக்கு வந்து அந்த காலகட்டத்தில் இருக்குள்ள இன்பங்கள் இளமை காலத்தில் தோன்றுகிறது வாய்ப்புகள் இருக்கும். அடுத்து வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் குரு குரு திசை கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அடுத்தது அடுத்தடுத்து இந்த பூச நட்சத்திரம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி நட்சத்திரம், புதன் புதனுடைய திசை, இதெல்லாம் நடக்கும் பொழுது வாழ்க்கையில் வந்து அவர்கள் துன்பம் என்ற திரிகோணத்தில் அவர் ஆழம் தான் மனிதனுடைய வாழ்க்கை. அவர் பிறக்கும் பொழுது பார்த்தா சந்தோஷமான மனிதரா எல்லா சொத்து சுகங்களோட நல்லாவே இருந்தாரு. ஆனா வளர்ந்தவரும் பார்த்தீங்கன்னா அவர் மாதிரி இரிட்டேட் பண்ணிட்டு சமுதாயத்தில் ஒன்றி போகாமல் அவருடைய வாழ்க்கையை அவரே சார்ந்து சென்று கொண்டிருக்கிறார்களே என்று நீங்கள் தனித்துவமான இந்த திசா புத்தி வாயிலாக நீங்கள் வந்து வேரியேஷன் ஆவதை நீங்கள் கண்குளிர பார்க்கிறோம். இது வந்து சூழல்களை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பு. ஆகினால் நீங்கள் பிறந்த கால நட்சத்திரத்தினுடைய தொடர்பு என்பது சந்திரனுடைய நட்சத்திர தொடர்பு என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆரம்ப ஆரம்ப நிகழ்வினை நம்மளுக்கு காட்டக்கூடிய ஒரு ஒரு அமைப்பே தவிர இது ஒன்று வேற ஒன்றும் இல்லை. ஆகினால் உங்களுடைய திசா புத்திக்கு தகுந்தாற்போல் நம்முடைய குணங்கள், நம்முடைய நோயினுடைய எல்லாமே நம்மளுக்கு வந்து அங்கிருந்து தான் இருக்கும். ஒரு மனிதன் ஆரம்பத்தில் ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்பொழுது அவன் வந்து கஞ்சத்தனமா நிறைய நடந்திருப்பான். அடுத்த தசா புத்தி வரும்போது அவன் வந்து அவனுடைய அவனுடைய கேரக்டர் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவனுடைய கேரக்டர் வந்து சமுதாயத்தை ஒன்றி போகக்கூடிய சூழலா இருக்கும். அதனால் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கை சூழல்களை சூழல்களை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கைகள் வந்து தீர்மானிக்கின்றது. நம்ம அனைவருமே ஒன்றை யோசி யோசிச்சு பாருங்கள், இந்த சூழல்கள் வந்து எவ்வாறு அமைகின்றது. பருவ காலங்கள் நமக்கு அமைவதை போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஒரு இருவர் இருவர் ஒரே நேரத்தில் பிறந்த ஒரு இரண்டு ஜாதகத்தை போட்டு இந்த ஜாதகம் இவ்வாறு தான் இருக்கும் என்பது கூறு வந்து அபத்தமான முடிவு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பது வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய சூழல் தான் தீர்மானிக்கும். நீங்கள் உதாரணமாக இரண்டு ஒரு மரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஒரு பலாயிரம் மர மரக்கன்றுகளை எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல இடத்திலும் இன்னொரு இடத்திலும் அதை நடவு செய்யுங்கள். அப்பொழுது அப்பொழுது பார்த்தீங்கன்னா என்றால் நல்ல ஒரு நீர்ப்பாங்கான இடமும் நல்ல ஒரு இருக்கும் இடத்துல ஆரோக்கியமாக அந்த மரம் வளரும். அதே ஜெனட்டிக் கொஞ்சம் தள்ளி நடுங்கள், அதற்கு போதுமான நீர் ஓட்டமும் இது இருந்தாலும் இது ஒரே நேரத்தில் இருந்தாலும் அவருடைய சூழல் வந்து வெவ்வேறு விதமான அமைப்பை தான் தீர்மானிக்கும்.
அந்த மரத்தினுடைய வளர்ச்சி, சிந்தனை, செயல் எல்லாமே அந்த பூமியில் உள்ள கிராஜுவேட் போட்டுச்சுன்னா நம்ம அமைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால் ஒரு அவருடைய எண்ணம் சூழல் தகுந்த மாதிரி தான் ஜோதிடத்தை ஆய்வு செய்ய வேண்டுமே தவிர ஒரு தனி நபருடைய ஜாதகம் இவ்வாறு தான் இருக்கும் என்று கூறுவது வந்து முட்டாள்தனம். மனிதன் வந்து ஆறு அறிவு படித்த மனிதன் ஒரு சூழல்களை தீர்மானிக்கும். அந்த சூழல்களை தான் மனிதனுடைய எண்ணம், சிந்தனை, செயலுக்கு தகுந்த மாதிரி தான் ஜோதிட அமைப்புகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால் திருமணம் பார்க்கும் பொழுது நீங்க நடப்பு திசா புத்திகளை நீங்க எடுத்தோன்னு ஆயில நட்சத்திரம் ஆகாது, மூல நட்சத்திரம் ஆகாது, கேட்டை நட்சத்திரம் ஆகாது என்று அது ஆரம்பகால திசா புத்தி அன்பர்களே. நீங்கள் நடப்பு திசா புத்தியில் அது மாதிரி அமைப்பு வந்துவிட்டால் நீங்க அந்த தோஷத்தை என்ன செய்வீர்கள்? இதை எந்த ஜோதிடர்களும் யோசிச்சீங்களா? இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து பிறக்கும் பொழுது ஒரு புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அவருக்கு ஆரம்பகால திசை குரு திசை. அப்போ குருவின் நட்சத்திரத்தினுடன் தொடர்புனால்தான் அவர் குரு திசை முடிகிறது. அந்த குரு அந்த குரு திசை முடிஞ்ச மாதிரி சனி திசையில வந்து அவருடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து கடந்து விடுகிறது. அடுத்த ஆயில் நட்சத்திரம் புதன் திசை என்பது அவர் ஆக்சுவலாவே அந்த இடத்துல புதனுடைய நட்சத்திரம் வந்து ஆக்டிவேஷன் ஆகி அந்த இடத்தினுடைய ஆற்றல் சூழல் தான் அவருடைய பருவகாலங்கள் சூழல் மாறி அந்த இடத்தினுடைய ஆற்றல் தான் அவருக்கு தரப்போகின்றது. அப்பொழுது அந்த அந்த தோஷத்தை நீங்க எவ்வாறு செய்வீர்கள்? எல்லாமே அனைத்துமே கால சூழலுக்கு உட்பட்டது. நீங்கள் பிறப்பு கால தசா புத்தி இடத்தை நீங்க பா நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த நட்சத்திர தொகுப்புல வந்து மனிதன் வந்து இயற்கையாக கொடுக்கக்கூடிய நட்சத்திர இந்த கணங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா திசா புத்திக்கு தகுந்தாற்போல் நம்ம மாறிக்கொண்டுதான் இருக்கும். அவற்றை பிறப்பு கால நட்சத்திரத்திலிருந்து நீங்கள் வந்து கணக்கிட்டு அடுத்த திசை அடுத்த திசை வரும் பொழுதுதான் நமக்கு வந்து திசா புத்தி மாற்றங்கள் ஏற்படும். அப்பொழுது நம்ம வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தா ஆறாம் கால திசை கேது திசை, அடுத்தது பரணி சுக்கிரனுடைய திசை, அடுத்து கிருத்திகை சூரியனுடைய திசை நடக்கும்போது அவர் திருமண வயதை எட்டி விடுவார், சந்திரசன் போது எட்டி விடுவார். அப்பொழுது உள்ள அவருடைய குணம் என்று நீங்க பிறக்கும் பொழுது அவருடைய மிருகம் வந்து ஆண் குதிரையாக இருந்திருக்கு, ரொம்ப ஸ்பீட்னஸா இருந்திருப்பார். ஆனா அவர் வந்து சூரிய வா சூரிய திசை வாலிப வயதில் அவருடைய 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 மிருகம் சிந்தனை எல்லாமே பெண் ஆடாகவும் அவருடைய ராஜாளி பறவையாக இருந்த மயில் மயில் தோகை போல அவருடைய வாழ்க்கை சிந்தனைகள் எல்லாம் மாறிவிடும். அவருடைய அவருடைய ஆரம்ப காலத்தில் இரண்டு திசை புறமே இருந்தது போல அவருடைய நடுமத்தியில் அத்தி மரமாக இருந்துவிடும். அடுத்தது பாத கயிறாக இருந்தவங்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அங்கு இருக்கும். நாடி பொறுத்து சமான நாடியாகவும், தேவ கணத்தில் இருந்த மனிதன் ராட்சச கணமாகவும், எப்படி கணம் குணம் சிந்தனை செயல் அனைத்துமே வேரியேஷன் ஆக தான் செய்யும். நீங்கள் வேரியஸ் ஆகாமல் அப்படியே பார்க்க வேண்டும் என்றால் அந்த அந்த குழந்தை பிறந்த இடத்திலே வளராம அப்படியே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்க நட்சத்திர பொருத்தம் பார்க்கறது, பிறந்த கால ஜென்ம நட்சத்திரம் பார்ப்பதற்கு ச சரியான அமைப்பு. அதனால் வளர்ந்து வரும் வளர்ச்சி அடையக்கூடிய நாளில் நீங்கள் பிறப்பு கால திசாபதியோட ஒன்றி நம்ம கொடுக்கப்பட்டுள்ள நம்ம முன்னோர்கள் கொடுக்கப்பட்ட திசாபுத்தியை அதை அடாப்ட் பண்ணி நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். அது மேலும் உங்களுக்கு ஒரு கண்ணோட்டத்தை தரும். சரி அன்பர்களை, சற்று சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.